நண்பர்களே, ஆடுகளம் உங்களை வரவேற்கிறது. நம்ம முந்தானத்து போயிருந்தோம், எட்டயபுரம் சந்தைக்கு போயிருந்தோம். அதில் உள்ள குட்டி தான் இது. அதாவது ஒரு 10-15 குட்டி வச்சுருந்தாங்க. ஜோடி வந்து 25 சொன்னாங்க. உயிர் எடைக்கு ஒரு 23 24 கிலோ தான் இருக்கும். ஆனால் வந்து 23க்கு மேலே கேட்காதீங்கட்டாங்க. நம்ம 15,000 ஜோடி கேட்டோம், அவ்வளோதான் விழும். எல்லாம் எலும்பு தோலுமாக இருக்குது. பக்ரீத்துக்கு வளர்த்தாலும் இது தேராது. சும்மா கேட்டு பார்த்தோம், 15 கடைசி கேட்டு பார்த்தோம், முடியாதுன்ட்டாங்க. 23 தான். அப்போ இது நிலவரத்தை பார்த்துக்கோங்க. 23,000 அது ஜோடி நம்ம வாங்கினா நம்ம எப்படி நம்ம லாபம் பார்க்குறது? அதனால் பக்ரீத்துக்கு விலையெல்லாம் தீயாக இருக்குது. குட்டி சந்தைகளுக்கு பக்ரீத் குட்டியாக வர்றது கிடையாது. காரணம், நல்லா வளர்த்து முடிச்சாச்சு. அதனால் நம்ம என்ன டாக்டிக்ஸ் வைக்கணும்னா நம்மளுக்கு ரெஃபரன்ஸ் ரொம்ப முக்கியம். சந்தையில் தான் குட்டி வாங்கணும்னு அவசியம் கிடையாது. அதாவது ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், இந்த குட்டி வியாபாரம் இருந்தாலும் சரி, மற்ற வியாபாரம் எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி, ஒரு டேட்டா பேஸ், ஒரு ரெஃபரன்ஸ், ஒரு சர்க்கிள் உங்களுக்குன்னு உண்டாகணும். அது எந்த வியாபாரமாக இருந்தாலும் சரி. உதாரணத்துக்கு நீங்கள் புஷ்பா படம் பார்த்துருப்பீங்க. அதில் ஹீரோ போய் வெளிநாட்டில் ஒருத்தர் வியாபாரம் பேசுவான். 100 200 டன்னு நம்ம பண்ணலாம் அப்படிமா. அதுக்கு அவன் சொல்லுவான் எதிர்த்தரப்பில், இந்த மாதிரி சில்லறை வியாபாரம்லாம் பண்ணாத, எனக்கு 2000 டன்னு 3000 டன் ஆயிரக்கணக்கில் தான் நான் டன்னு பேசுவேன் அப்படிமா. அப்போ அதுக்கு ஹீரோ திருப்பி சொல்லுவார், சரி உன்னால் முடிஞ்சால் இந்தியாவிலேருந்து எனக்கு ஒரு 10 டன்னு நீ ஆர்டர் பண்ண அப்படிமா. அதுக்கு எதிர் அந்த பிஸ்னஸ் மேன் வந்து ஒரு 10 டன்னு தெரிஞ்ச ஒரு முருகன் ஒருத்தனுக்கு ஃபோன் போடுவான். அந்த முருகன் யாருக்கு திருப்பி அந்த அந்த சரக்கை கேட்பான்னா திருப்பி ஹீரோக்கே அந்த ஃபோன் வரும். இது வந்து நான் ஏன் சினிமாவில் உள்ளதை சொல்கிறேன்னா மக்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்கிறேன். நீங்கள் வந்து நாளைக்கு இந்த நீங்கள் வந்து இப்போது உதாரணத்துக்கு விருதுநகரில் முருகன் ஆட்டுப்பண்ணையாக இருக்கட்டும், சங்கரன்கோவில் கண்ணனாக இருக்கட்டும், தென்காசி வீராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் வேலூரில் ஃபாய்சானாக இருக்கட்டும், நம்ம இப்போ ரீசெண்டாக அந்த குட்டி வாங்கின ஃபசலிதானாக இருக்கட்டும், இந்த மாதிரி நம்மளுக்கு டேட்டா பேஸ் இருக்கணும். அந்த அந்த ஏரியாவில் உள்ளவங்க இவர்கிட்ட போனால் குட்டி வாங்கலாம், இவர் வந்து என்ன குட்டினாலும் நமக்கு வாங்கி தருவார் அப்படிங்கிற அந்த டேட்டா பேஸ் இருக்கணும். இது நம்ம அதுக்குள்ள பலன் தான் இது. நீங்கள் முதல் ஆள்களை பழக்கணும். ஒரு ஆட்டு பண்ணை வச்சுக்கோங்கன்னா பக்கத்து ஆட்டுக்காரங்கிட்ட பேசணும். அப்படி உங்களுக்கு ரெஃபரன்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி ரொம்ப நல்ல தரமில்லாத குட்டி தான் நீங்கள் சந்தையில் வாங்க முடியும். இதை வந்து பெட்டை ஆடுகள் எல்லாம் பல்லு போட்டது விற்பனைக்காக கொண்டு வந்திருக்காங்க. இது பெரும்பாலும் வந்து கறி கடைக்கு தான் உதவும். பல்லு போட்ட ஆடு கறி கடைக்கு தான் உதவும். இதை வாங்கிட்டு போய் கறி கடைக்கு 500 ரூவா 600 ரூவா ஹோட்டலுக்கு இந்த மாதிரி கொடுத்துருவாங்க. அதாவது பெரும்பாலும் வந்து பாருங்கள், வெள்ளாடு தான் ஆக்கிரமிச்சிருச்சு. வெள்ளிக்கிழமை வெள்ளாடு அந்த அளவுக்கு வராது. உங்களுக்கு பக்ரீத் வாரம் முடிஞ்சனால வெள்ளாடு வியாபாரிகள் வெள்ளிக்கிழமை கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா இந்த மாதிரி மேக்ஸிமம் இந்த மாதிரி எட்டயபுரத்தில் வந்து இந்த மாதிரி மயிலம்பாடி தான் எக்கச்சக்கமாக இருக்கும். ஆனால் இது குறைஞ்சி இதுக்கு பாதி வெள்ளாடுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. சனிக்கிழமை தான் வெள்ளாடு வரும். இந்த வளர்ப்பு குட்டி வரத்து கம்மியாக இருக்கனால, இடங்கள் அதிகமாக இருக்கனால வெள்ளாடுகள் நிறையா கொண்டு வராங்க. இது கொஞ்சம் தரமானது தான், ஒரிஜினல் ப்ரீடு தான். ஆனால் வந்து ஒரு 12-13 கிலோ இருக்கும். விலையெல்லாம் வந்து ரொம்ப நீங்கள் வந்து இப்போ உள்ள சூழ்நிலையில் வந்து நீங்கள் வளர்ப்பு குட்டி வாங்குறவங்க ஈஸியாக ரொம்ப அடித்து கம்மியாக பேசலாம். ஏன்னா வந்து சம்சாரிகள்லாம் ரொம்ப கம்மி.
வியாபாரிகள்லாம் வெயிலில் நின்று ரொம்ப நேரம் நிற்கிறாங்க. நம்ம அவங்க விலை அதிகம் சொல்கிறான்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஆனால் வந்து அவங்க பாவம், அவங்க கடையிலேருந்து வாங்கிட்டு தான் வர்றாங்க. காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நிற்கிறாங்க. இது நல்ல ப்ரீடு தான். இது நல்ல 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 ஒரு ஒழுக்கமான ப்ரீடு தான். இதையும் வாங்கலாம். நீங்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் நீங்கள் வந்து அடித்து விலையை கம்மி பண்ணி வாங்கலாம். காரணம் என்னென்னா, பக்ரீத் முடிஞ்சிருச்சு, இனி சம்சாரிகள்லாம் ரொம்ப கம்மி, குட்டி வந்து வாங்க வரவங்க ரொம்ப கம்மியாயிட்டாங்க. அதனால் வியாபாரிகள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் வெயிலில் நிற்கிறாங்க. எவ்வளோ நேரம் அசையாமல் நிற்கிறாங்க. குட்டியும் நிற்கிது. குட்டி எல்லாமே ரொம்ப வாடல். நம்ம இவர் ராமநாதபுரம் மாவட்டம் நரிக்குடி கருப்பு நமக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவர், நமக்கு தேவையானது. பக்கத்தில் உட்கார நம்ம சப்ஸ்கிரைபர் தான், நல்லா ஜாலியாக பேசிகிட்டு இருந்தாங்க. நமக்கு வியாபாரிகள் பெரும்பாலும் நம்ம யூடியூப் வச்சுக்கிறனால மட்டும் கிடையாது, நமக்கு பொதுவாகவே ஒரு வியாபாரங்கும் போது நமக்கு பழக்க வழக்கம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் நம்மளுக்கு வந்து இந்த டேட்டா பேஸ், அதாவது யார் யார் எங்கெங்கே குட்டி வச்சுருக்காங்க, எங்கே நல்ல ப்ரீட் இருக்குது, என்னென்ன பண்ணைகள் இருக்குது, நம்மளுக்கு யூடியூப் மூலியம் மட்டும் இல்லை, தனிப்பட்ட முறையிலையும் நம்மளுக்கு வந்து நிறையா பழக்க வழக்கங்கள் இருக்குது. ஏன்னா வியாபாரங்கும் போது நம்ம பழகி வச்சுக்கிறணும். அப்போ தான் நம்ம வியாபாரத்தை நம்ம நல்லபடியாக கொண்டு போக முடியும். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஆடு வளர்க்குறது சாதாரண விஷயம் கிடையாது. ஆட்டுக்கு தேவையான மருந்துகள், ஆட்டுக்கு தேவையான தீவனங்கள், ஆடை வந்து வாங்குறது, ஆடை எங்கே போய் விற்கிறோம் அப்படிங்கலாம் இருக்குது. இது எட்டயபுரம் பொட்டுக்குட்டி தான். ஒவ்வொரு குட்டியும் 17,000 18,000 சொல்கிறாங்க. இது உயிர் அடைக்கு 25 கிலோ கூட இருக்காது. ஆமாம், ஒன்று மட்டும் கொம்பு உடஞ்சிருந்துச்சி. அதை கழிச்சிட்டுமே அவங்க அந்த ரேட்டு தான். ரேட்டு யாருமே குறைக்கிற மாதிரி இல்லை. ஏன்னா பக்ரீத்துக்கு எப்படினாலும் விற்றுடலாம் அப்படிங்கிற ஒரு தைரியம். இது வந்து செங்குட்டிகள். இது வந்து மேய்ச்சலுக்கு நல்லாயிருக்கும். கையறை போட்டாலும் இது அந்தளவுக்கு வராது. இது நல்ல தரமான குட்டி. இதெல்லாம் ஒரு 4 மாதத்துக்கு முன்னாடி வாங்கியிருந்தால் பக்ரீத் தேத்திடலாம். இப்போ இது வளர்ப்பு குட்டியாக வாங்கி வேணால் அடுத்த பக்ரீத்துக்கு வளர்க்கலாம். அடுத்த பக்ரீத்துக்கு இன்னும் ரொம்ப டைம் இருக்குது. வேணால் இப்போ வாங்கி அடுத்து வந்து வேறு ஏதாவது மற்ற திருவிழாக்களோ இல்லை வந்து தீபாவளியோ பொங்கலோ அந்த மாதிரி வளர்த்துக்கலாம். இது பயங்கர வெயில்னால இந்த குட்டி வந்து ரொம்ப ஸ்மார்ட்டு. அப்படியே ஒரு வண்டிக்கு அடியில் நிழலை தேடி நின்றுச்சு. ஏன்னா பயங்கர வெயில். இது சாதாரண வெயில் மட்டும் இல்லை, இப்போ ஒரு 4 நாளாக மழை பெய்யறனால அந்த வெயில், அந்த மழைக்கு வெயில் ரொம்ப அனலாக இருக்குது, ரொம்ப புழுக்கமாக இருந்துச்சு. அதனால் நிறையா குட்டி ரொம்ப வெயிலில் கிறங்கி தான் போயிருந்துச்சு. இன்னொன்று, இதுவும் நல்ல தரமான குட்டிகள் தான். இதெல்லாம் வந்து இவங்க வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி கொண்டு வந்து விற்றுருக்கணும். இப்போ இது வந்து அங்கிட்டும் இல்லாமல் இங்கிட்டும் இல்லாமல் இருக்குது. ஏன்னா இதை பக்ரீத்துக்கு இனிமேல் ஒரு மாதத்தில் எல்லாம் வந்து வாங்க வந்துடுவாங்க, கொம்பும் வராது. அதனால் இது கறிக்கு எடுத்துகிட்டு போகலாம், இல்லைனா அடுத்த பண்டிகைகளுக்கு கொடுக்கலாம். இது வந்து பாருங்கள், மூக்கில் சளி, நல்ல சளி இருக்குது, ஏதோ இன்ஃபெக்ஷனாக இருக்குது. அதனால் குட்டி வாங்கும்போது பார்த்து வாங்கணும். நீங்கள் வாங்கிட்டு போனாலும் அந்த மாதிரி குட்டிகளை, இந்த மாதிரி 2-3 குட்டிகளை சளி இருக்குது. அது ரொம்ப இழைச்சிச்சின்னா அங்கே பாருங்கள், தரமும் கம்மியாக இருக்குது. இந்த சைடு உள்ள குட்டி 2 மாதம், இந்த பெருசு வந்து 4 மாதம். அப்போ அதெல்லாம் நீங்கள் வாங்கும்போது கருத்தில் வச்சு வாங்கணும். இந்த 2 மாத குட்டி இந்த சைடில் நிற்கிது, அந்த சைடு 4 மாத குட்டி இருக்குது. அப்போ நீங்கள் வாங்கும்போது அதுக்கு 2 மாத குட்டிக்கு ஒரு ரேட்டை போட்டு 4 மாத குட்டி, இப்போ 2 மாத குட்டினா 4000, 4 மாத குட்டினா ஒரு 6000.
நான் 4000 6000 10,000 மிஞ்சி போனால் ஒரு 500 ரூவா முன்ன பின்ன வச்சு வாங்கலாம். இது எட்டயபுரம் நல்ல ஒரிஜினல் ப்ரீடு தான். எல்லாம் 3 4 தான் கொண்டு வந்துருந்தாங்க. மொத்த மொத்தமாக வர்றதெல்லாம் முடிஞ்சு போச்சு. எல்லாம் பதுக்கி வச்சுருப்பாங்க. பக்ரீத்துக்கு இன்னும் ஒரு மாதம் கழித்து கொண்டு வந்துடுவாங்க. ஆமாம், இது வந்து ஒரு பெட்டையாடு, ரொம்ப முடியாத நிலைமையில் இருக்குது. இவங்க மயிலம்பாடியை வாங்கி போட்டிருக்காங்க. இந்த மாதிரி மயிலம்பாடி தரம்னா 20 25 சொல்கிறாங்க. வெள்ளாடுகளும் விற்பனைக்கு தயாராகிடுச்சு. ஆடுகளும் ஒவ்வொரு நாளும் ரொம்ப பலமாகிட்டு இருக்குது. இப்போ சமூக வலைதளங்கள்லாம் நிறைய பேர் ஆட்டுப்பண்ணையை பற்றி சொல்கிறதா இருந்தாலும் சரி, மருந்து வாங்கினாலும் சரி, நம்மளுடைய இந்த தகவல்கள் வீடியோ தான் பெரிய லெவலில் மக்கள் மத்தியில் தாக்கத்தை ஏற்படுத்துது. அது எப்படி வெளிப்படுத்துனா, நிறையா பேர் எனக்கு வந்து ஃபோன் போடுறாங்க, சந்தைக்கு வர்றாங்க, நம்ம கூட நம்ம சந்தைக்கு வரணும் வீடியோ துடிக்கிறாங்க, ஃபாரின்லேருந்து கூட நம்மளை பார்க்கணுன்னு ஆசைப்பட்றாங்க. அதனால் நம்மளுக்கு என்னென்னா பொறுப்பு அதிகமாகுது. நம்ம இன்னும் நமக்கு நிறைய பொறுப்பு இருக்குது, கடமை இருக்குது. காரணம் என்னென்னா நம்ம சும்மா ஏனோதானோன்னு சொல்லிட்டு போயிட முடியாது. நம்ம ஒரு விஷயம் சொல்கிறோன்னா அந்த விஷயத்தை அவங்க செய்யும்போது அவங்களுக்கு சக்ஸஸாக இருக்கணும். உதாரணத்துக்கு நான் நேற்று அந்த ஃபசலி நம்ம ஒரு ஆள்கிட்ட நம்ம பிடிக்க போயிருந்தோம். அந்த குட்டி நீங்கள் பார்த்தீங்கன்னா அவர் ஆச்சரியமாக இருந்துச்சு. அவர் என்ன விஷயம் சொன்னார்னா, நான் 30 கிலோ உயிருடைய குட்டியை 3 மாதம் வளர்த்தாங்க. 3 மாதம் கழித்து அது வந்து 26 கிலோ ஆயிடுச்சு. 4 கிலோ 3 மாதம் கழிச்சு குறைஞ்சிருச்சு. நம்மளுக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் உங்கள் வீடியோ பார்த்து உங்களுடைய உணவு முறை, தீவன முறையை நம்ம கையாளும் போது நமக்கு வந்து நல்ல வெயிட் கெயின் இருந்துச்சு, மிச்சமாக இருந்துச்சு, நல்ல வெயிட் கெயின் இருந்துச்சு. அந்த குட்டியை பார்த்தோன்னே நம்மளுக்கு ஆச்சரியமாயிருச்சு நம்ம வாங்க போகிற இடத்துல. அப்போது நம்ம யோசித்தோம், என்னடா நம்ம சொல்கிற விஷயம் நம்மளாலே இப்படி வளர்க்க முடியல, இவருக்கு சூப்பராக வளர்த்துருக்காங்க. அப்போ நம்ம நினச்சோன்னா, சரி நம்மளோட திறமைசாலி கண்டிப்பாக இருக்காங்க, நமக்கு எந்த ஆணவம் இருக்கக்கூடாது. நமக்கு ஒரு விஷயம் தெரியுதுன்னா நம்மளோட சிறந்தவங்க, நம்மளோட நல்லா செய்கிறவங்க நிறைய பேர் இந்த ஆடு வளர்ப்பில் இருக்காங்க. அதை வந்து யாரும் மறுக்க முடியாது. நம்ம சேனல் வச்சுருக்கோம், நம்ம தான் பெரிய ஆள் அப்படிங்கிற இதே இருக்கக்கூடாது. ஏன்னா பெரிய பெரிய நம்மளோட சப்ஸ்கிரைபர்லாம் ஆடெல்லாம் சூப்பராக வளர்த்துருக்காங்க. நம்ம ஒரு விஷயம் தான் சொல்கிறோம், அதை அப்படியே கடைப்பிடித்து அதை நல்ல முறையில் அவங்க வந்து செய்கிறாங்க. சின்ன சின்ன மாற்றங்கள் பண்ணால் அவங்க வந்து பெரிய லெவலில் பண்ணலாம். அதை தான் நம்ம சொல்லிகிட்ருக்கோம். மெட்ராஸில் இருக்கவங்க ஆட்டு பரன் போட்டிருந்தாங்க, நம்ம காட்டியிருந்தோம். அது நிறைய சேஞ்சஸ் நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா வெயிலுக்கு மெட்ராஸுங்கிறது பயங்கரமான சம்மர், சூடு நேரத்தில் அவங்க வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா செட்டு ஒரு 15 அடிக்கு போட்டு பூரா தகரத்தை வந்து அடைச்சிட்டாங்க. மெட்ராஸுங்கிறதே அது சூடான ஏரியா. அப்போ நான் அவங்களுக்கு வந்து சில வழிமுறை சொல்லியிருந்தேன், நீ ஃபுல்லாக தகரத்தை வைக்க வேண்டாம், நீங்கள் வந்து ஹைட்டையும் குறைச்சி நீங்கள் பரன் மாதிரி போட்டு உங்களுக்கு 100 அடிக்கே வந்து வெல்டு, அதாவது டைமண்ட் வலையை நீங்கள் கட்டினா போதும், கொஞ்சம் காத்தோட்டமாக இருக்கட்டும், குளிர்காலத்தில் நீங்கள் வந்து தார்பாய் மட்டும் போட்டால் போதும் அப்படின்றதும். இதுதான் நம்ம வாங்கிட்டோம் அந்த குட்டியை நம்ம சப்ஸ்கிரைபர் மூலம். இதைத்தான் சொல்கிறேன், இந்த பழக்க வழக்கங்கள் இருக்கணும். நீங்கள் சந்தையில் இந்த குட்டிலாம் நீங்கள் நினச்சாலும் வாங்க முடியாது. ஏன்னா இதெல்லாம் வந்து நான் ஒரே இடத்துல இந்த அழகான குட்டிகள், இதெல்லாம் ஒரிஜினல் நாடு. இங்கே பாருங்கள், இதெல்லாம் சந்தையில் கொண்டு வந்துட்டு 30,000 35,000 வாங்க. ஆடுகளம் எப்பவும் ஆட்டு பண்ணையாளர்களுக்கும் உறுதுணையாக இருக்கும். நம்ம இந்த பக்ரீத்துக்கு யார்கிட்டையும் எட்டயபுரம் இருந்தாலும் நம்மகிட்ட சொல்லலாம். நம்ம தேவையுள்ள சம்சாரிகளுக்கு மாற்றி விடுவோம். ஆடு வளர்ப்பு ஒரு கலை, அதை தெரிஞ்சு அற்புதமாக வளர்த்தா பெரிய லாபம் பார்க்கலாம். பக்ரீத் குட்டி இருக்கிறவங்களும் நம்மகிட்ட கொடுக்கலாம், வேணும்னு சொல்கிறவங்களும் புக் பண்ணலாம். அடுத்த மாதம் மே 1ஆம் தேதியிலேருந்து புக் செய்யப்படும். மேலும் தகவல்களுக்கு இந்த வாட்ஸ்அப் நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.